டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி மாதிரி தமிழ்நாட்டுல thiruparankundram பிரச்சனையாக வேண்டும்னு தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா பேசியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அயோத்தி முதல் யுத்தம் முருகனோட முதல் படை வீரனான திருப்பரங்குன்றத்துல இருந்து தான் தொடங்க போகுதுன்னு ஹெச் ராஜா கலவரத்தை உண்டு பண்ற விதமா பேசிட்டு வராரு. மதுரை thiruparankundram மலை அடிவாரத்துல முருகன் கோவில் இருக்கு. இன்னொரு பக்கம் சிக்கந்தர் தர்கா மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில் இதெல்லாம் வந்து அந்த மலையில இருக்கு. சிக்கந்தர் தர்காவில அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் வழிபாடு செய்யறாங்க. நேர்த்தி கடனா ஆட்டையும் கோழியும் பலியிட்டு அதை சமைச்சு கொடுக்குற வேலையும் அங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இந்துத்துவா இயக்கங்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. நூறு வருஷமா இது தொடர்பான பல்வேறு வழக்குகள் தீர்ப்புகள் வழங்கப்பட்டும் கூட அங்க பிரச்சனைங்கிறது ஓஞ்ச பாடில்ல. இந்த நிலையில thiruparankundram சிக்கந்தர் தர்காவில ஆடு கோழி பலியிட தடை விதிக்க வலியுறுத்தியும் அங்க இருக்கிற தர்காவை வேறு இடத்துக்கு மாற்ற கோரியும் இந்துத்துவா இயக்கங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டு வராங்க. இந்து முன்னணி பிரம்மாண்டமான போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்திருக்காங்க. இதனால அந்த இடத்துல நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. தொடர்ந்து பழங்காந்தம் பகுதியில இந்து முன்னணி ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதியும் வழங்கியிருக்கு நீதிமன்றம். இந்த அனுமதியை தொடர்ந்து மதுரை பழங்காந்தத்துல இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் பேசிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, உத்தரப்பிரதேசத்திலும் இப்படிதான் நடந்தது. அதனால அங்க இந்து விரோத அரசு ஆட்சிக்கே வர முடியாத சூழ்நிலை உருவானது. நீதிமன்றத்துல நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு தொடர்பா தமிழக அரசு தெரிவிச்ச போது thiruparankundram ஒரு அயோத்தியாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடை விதிச்சோம்னு சொன்னாங்க. thiruparankundram அயோத்தியா மாற வேண்டும் அப்படிங்கறதுதான் எங்களோட விருப்பம். அயோத்தி போல முதல் யுத்தம் முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல தொடங்கிருச்சு. இந்துக்கள் ஒன்று சேராம இருந்தா தமிழ் கடவுள் முருகனை தரித்திரமாக்கிடுவாங்க. அதனால தமிழகத்துல ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம், அதற்கான முகூர்த்தமும் குறிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு ஹெச் ராஜா பரபரப்பை கிளப்பும் விதமா பேசியிருக்காரு. தொடர்ந்து இந்து முன்னணியினர் அங்க மத கலவரத்தை உண்டு பண்ணும்படியாதான் ஏகப்பட்ட வேலைகளை செய்துட்டு வராங்க. இந்த பாஜக அமைப்பினருக்கு வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் பிரிவினைவாதத்தையே பேசி குறிப்பா இஸ்லாம் மதத்துக்கு எதிராக ஏன் இவங்க தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கறதான் தெரியல. அதிலும் ஹெச் ராஜா கொஞ்சம் ஓவர் ஸ்பீட்லயே போயிட்டு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியும் கலவரத்தை உண்டாக்குற மாதிரி மக்களை தூண்டியும் விட்டுட்டு இருக்காரு. தமிழக அரசு உடனடியா அவரோட பேச்சுக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா ஒரு மத கலவரத்தை பார்க்காம ஹெச் ராஜா ஓய மாட்டார் போல.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.